இல்ல, ஆதவ் அர்ஜுனாவே நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, 26% நாங்க இருக்கிறோம், சர்வேல அதான் எங்களுக்கு சொல்லுது.
ஏன் அதை 2 நாளைக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே? 26ல 46 கூட வச்சுக்கோங்க. என்னதான் உங்க கணக்கு? 2000, 4000, 6000 இப்படியே போனா அப்ப இப்ப அதாவதுங்க, இவங்கெல்லாம் மக்களை வந்து ரொம்ப இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி அதை வைத்து ஒரு கட்டமைப்பு பண்ணிட்டு அப்படி களங்காண்டு போலான்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை தனித்து விட்டார்னா பாஜக கதை அதோடு முடிஞ்சுது. பெரிய பாதிப்புலாம் வந்துடாது அதிமுக. இது அதிமுகவோட நிலைமை. இதே இந்த நேரத்தில் திமுக, இப்போ ஒருவேளை திமுகவும் அதிமுகவும் ஒரு ஆளை வச்சு பேசுறாங்க, நீயும் தனியாக நில்லு நானும் தனியாக நிற்கிறேன் பார்த்துப்போம், சூரியனா ரெட்டலையா அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு பாருங்க, சில்லறைகளாகி விடுவாங்க. என்ன ஆயிடுவாங்க? நான் தொட்டுப்பார், அசைச்சிப்பார், ஆட்டிப்பார், மொத்தமாக ஒன்றும் இல்லாமல் புஷ்பானமாக போயிடும். எல்லாம் சொல்லுவாங்க மாற்றம் கீற்றம் முன்னேற்றம். களத்தில் இன்னமும் இதான் இருக்கு. ரெட்டலையா சூரியனா, சூரியனா ரெட்டலையா. அவங்களுக்கு அந்த அந்த கணிப்பு, அந்த நேரம். சரி, நம்ம ஆட்சியில் இருக்க இப்போ முதல்வர் என்ன நினைப்பாரு, நம்ம ஆட்சியில் இருந்தோம், எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் 4-4.5 வருஷம் ஆனால் எதிரலை வரும். எதிரலைக்கு மிஞ்சின அரசாங்கம் இருக்க வாய்ப்பு இல்லை. எல்லாரையும் 100 விழுக்காடு நீங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. 1000 ரூபா கொடுத்த இடத்துலயே வந்துட்டு 2 வருஷம் கழிச்சு தான் கொடுத்தது, அதில் இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கல. பொங்கலுக்கு பரிசு இருந்தது, இன்னைக்கு காசு கொடுக்கறது கிடையாது, இந்த பொங்கலுக்கு வரும்ன்றாங்க. இதெல்லாம் பிரச்சனைகள் தான். அப்போ இதுவும் மக்கள் பார்ப்பாங்க. பாஜக ஒரு பிரச்சனை, அதையும் பார்ப்பாங்க. அதிமுகவோட பிரச்சனைகள், அதிமுக எந்த மாதிரி அரசியல் தவறு பண்ணாங்க போன வாட்டி, அதையும் பார்ப்பாங்க. இந்த சைடில் இருக்கிறது பாருங்க, இந்த சின்ன சின்ன கட்சிகள், இவர்களோட சேட்டை தான் வந்து அதிகமாக போயிட்டு. இந்த 26% சொன்னீங்க பாருங்க தாவேக்காக்கு. ஒரு சிலர் பேசுறாங்க, கொங்கு மண்டலத்திலே தாவாக்கே வந்து ஒரு சில தொகுதியில முன்னணியா. சரி, எந்த தொகுதின்னு கேட்கிறாரு இன்னொருத்தர், அது சொல்ல மாட்டேன். இப்போ என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு தெரியும், நான் போய் பார்க்குறேன். அதாவதுங்க, ஊடக தர்மம்னு ஒன்று இருக்குங்க. நிறைய பேருக்கு மக்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை மறைக்கிறாங்க, அரசியல் சார்பாக பேசுகிறாங்க. கோர்ட்டு ஒரு விஷயம் சொன்னால் அதில் போய் அரசியல் பண்ணுறாங்க. இப்போ நீதியரசர் வந்து செந்தில்குமார் கேட்ட கேள்வியில் என்ன தப்பு இருக்குது, அதை அரசியல் படுத்தினாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் டெக்னிக்கலாக கேட்குது ஒரு சில கேள்விகள், ஏன்பா அதுதான் விசாரணை போது நீ எதுக்கு இவ்வளோதான்.